வணக்கம் பொங்கல் அனைவருக்கும் சகல் ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் நான் பொங்கல் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க பாருங்கன்னா க தெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்பு பரிகாரம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கத்தை சொல்ல போகிறேன் தெய்வம் வந்து வீட்டுக்கு வந்தாலுமே எந்த ஒரு கெட்டதும் நடக்காது நடந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக நடக்கிற அளவுக்கு வழியை காமிச்சு விடும் தெய்வம் நடமாட்டே இருந்தால் பண வரவு அதிகரிக்கும் அதிகமாக ஆகும் அதுவும் இல்லாமல் வந்து வீண் விரயத்தை கொடுக்காது வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்தாலும் பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் சின்னதாக வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தி கொஞ்சம் பெருசாக வரதை சின்னதாக ஆக்கி விடும் அந்தளவுக்கு இந்த வசம்பு பரிகாரம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் தெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்பு பரிகாரம் இதை நான் சொல்கிற மாரி வீட்டிலே நீங்கள் செய்யலாம் எப்படி செய்யலாம்னா கடையில் போய்ட்டு வசம்பு வந்து ஒரு மூணு வசம்பு வாங்கிக்கிங்க எப்படின்னா நீட்டாக இருக்கணும் இந்த கிழக்கலையாக போகுது இல்லையா ஒரு மாதிரி கிழக்கலையே ஒரு மாதிரியே போகுது இல்லையா அது போல் இருக்கக்கூடாது இந்த வசம்பு வந்து விரல் மாரி இருக்கணும் நம்ம விரல் இருக்குதே இது போல் நீட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க மூணு வசம்பு வாங்கிக்கிங்க வாங்கி எடுத்து வந்து இதை என்றைக்கு வாங்கணுன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வாங்கணும் நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கி எடுத்துட்டு வந்துடணும் அது எந்த எப்படியாப்பட்ட ஏற்பட்ட நாள் இருந்தாலும் நாமி எது இருந்தாலும் அதெல்லாம் தப்பு கிடையாது அஞ்சு நாளில் அது எதாக இருந்தாலும் தே பார்க்க தேவையில்லை வெள்ளிக்கிழமை வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க நம்மளுக்கு வந்து வெள்ளை இறுக்கும் செடியோட வேர் ஓணும் நம்மளுக்கு அது எப்படின்னா வடக்கு பார்த்து போகிற வேராக ஓணும் அந்த வேர் வந்து கொஞ்சம் பார்த்து மண்ணில் வெள்ளை இறுக்க செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க அந்த வேரை வந்து மண்ணை பறிச்சிட்டு வடக்கு பார்த்து போகிற வேராக பார்த்து மண்ணை மேலாட தள்ளிட்டு ஒரு கருங்கல் எடுத்து தட்டி நசுக்கி ஒ உடச்சி ஏற்றுங்க நகம் படாத உடச்சி ஏற்றுக்குங்க உடச்சி ஏற்று அந்த என்ன வச்சுங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க இந்த அரச மரத்தோட வேறு நம்மளுக்கு வேணும் அது வந்து கிழக்கு பார்த்து போகிற வேறாக இருக்கணும் நம்மளுக்கு அரச மரம் இருக்குது இல்லையா அந்த அரச மரத்தோட வேர் வந்து கிழக்கு பார்த்து போகிற வேறாக இருக்கணும் அந்த வேரை வந்து நீங்கள் கல்லால் மண்ணை நோண்டி எடுத்துகிட்டு சின்னதாக அதுலேருந்து ஒரு பீஸு வெட்டி எடுத்தால் போதும் நம்மளுக்கு நம்ம ஒரு தொடப்பு குச்சிக்கானால் இருந்தால் போதும் வேறு ரொம்ப பெருசாக குழந்தை பெருசாக கிடச்சா நீங்கள் அப்படியே உடச்சி எடுத்துக்கலாம் எதை வெட்டினாலும் கத்தியால் வெட்டக்கூடாது இரும்பு பொருளால் வெட்டினீங்கன்னா அதனோட பவர் போயிடும் வேலை செய்யாது அதனால் வந்து கருங்கல் இல்லை வேணால் வேறு கத்தி பித்தளை கத்தி இது போல் அலுமினியத்தில் இருக்கிற மாரி பார்த்து அந்த கத்தியால் வெட்டி எடுத்துக்கோங்க இரும்பு பொருள் போட்டு வெட்டாதீங்க அப்படி வேணுனா கருங்கல் எடுத்து கருங்கல்லாம் அடிச்சிங்கன்னா கட்டாயிடும் வேறு அதை என்ன பண்ணுறீங்க உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க இது எல்லாத்தையுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இடத்து வந்து வச்சுக்கோங்க இடத்து வந்து வச்சிங்கன்னு என்ன பண்ணுறீங்க உங்கள் பூஜை நம்மளை வச்சுருங்க வச்சுட்டு நம்மளுக்கு இந்த அர்த்தர் மாரி இருக்குது இல்லையா அர்த்தர் சென்ட் மே ஒரு மாதிரி ஃப்ரீயாக மாரி இருக்குமா அது இல்லை லிக்விட் மாரி இருக்கும் சின்னதாக பாட்டிலில் அதில் ஒரு பாட்டில் வாங்கி வந்து வச்சுங்க வாங்கி வந்து வச்சுக்கினா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து தேவை வந்து மஞ்சள் கலர் நூல் ஓணும் நம்மளுக்கு பூ கட்டுறாங்க இல்லையா அதுபோல் நூல் வந்து மஞ்சள் கலரில் ஓணும் அதுபோல் நூல் ஒரு பந்து வாங்கி வந்து வச்சுங்க அப்படியே என்ன பண்ணுறீங்க இந்த வேர் எல்லாத்தையும் தண்ணியில் அலமிக்க ஃபர்ஸ்ட்டு இந்த மூணு வேறு இடத்துல வச்சுக்கிறீங்க இல்லையா வெள்ளை இருக்கு செடியோட வேர் வசம்பு இந்த அரச மரத்தோட வேர் இது மூணுத்தையும் என்ன பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு வந்து வசம்பு அலசாதீங்க இந்த வேர் ரெண்டு வேரை மட்டும் அலசி தொடச்சு என்ன பண்ணுறீங்க பன்னீரில் அலும்பி துடைச்சி வச்சுக்கோங்க இந்த வசம் என்ன பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு வசம் கையில் வச்சுங்க வச்சிக்கின்னு அந்த வெள்ளை இறக்கும் செடியோட வேர் அது மேலே வச்சு அப்புறம் வந்து இந்த அரச மரத்தோட வேர் அது எல்லாத்தையும் ஒன்றா இப்படி வச்சு நீட்டு வரத்தில் இப்படி வச்சுங்க வச்சு இதில் அந்த மஞ்சள் நூலை போட்டு சுற்றணும் சுற்றி இந்த வேரை பூரா மறைக்கணும் வேரை வந்து சைடில் தெரிஞ்சால் பரவாயில்ல இந்த பக்கம் சைடு இருக்குது இல்லையா இந்த ஓரம் தெரியலாம் இந்தாண்ட பக்கமும் தெரியலாம் நடுவில் பூராவுமே இந்த நூலை போட்டு சுற்றிடணும் இந்த ஃபுல்லாகவே நூலை போட்டு சுற்றிடணும் இந்த மூணு இதையும் வச்சு சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்க அதுக்கப்புறம் வந்து லைட்டாக சந்தனம் அதில் வந்து வச்சு ஒரு சிகப்பு குங்குமம் வச்சு போட்டு வச்சுருங்க வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க இந்த அரத்துட்டு வாழ்ந்து வச்சுருக்கீங்க இல்லையா லிக்யூடு அதை என்ன பண்ணி கைட்டி அதில் ஊற்றி தெளித்து விட்டுருங்க தெளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க கோயில் உங்கள் பக்கத்தில் எதாவது கோயில் முருகர் கோயில் இல்லை சிவன் கோயில் இல்லை விநாயகர் கோயில் இல்லை அம்பாள் கோயில் எதுவாக இருந்தாலும் அதுபோல் கோயிலில் எடுத்து போய் வச்சு சாமி மடியில் வச்சு கொடுங்கன்னு கேட்டு பாருங்க வச்சு கொடு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிங்க கொடுக்கலன்னா ஒரு மூணு சுற்று இல்லை ஒரு ஒன்பதை சுற்று கோயிலை சுற்றி வைத்துருங்க கையில் வச்சுக்கினே அந்த இதை சுற்றி வந்து என்ன பண்ணுறீங்க நல்லா வேண்டிங்க இதை எடுத்து போய் வச்சா தெய்வம் வந்து நடமாட்டம் இருக்கணும் தெய்வ வசியமாகணும் எங்களுக்கு வந்து கஷ்டங்கள்லாம் தீரணும் எங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இது எல்லாமே விலைக்கு போயிடணும் நல்லதே நடக்கணும் நல்லா மனசார வேண்டிக்கிங்க வேண்டி என்ன பண்ணுறீங்க அப்படியே எடுத்தாலும் பூஜை ரொம்ப கொண்டாந்து வச்சுருங்க வச்சு என்ன பண்ணுறீங்க அது ஒரு மூணு நாளைக்கு இருக்கணும் பூஜை ரொம்பல மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க மூணா நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கல்புரம் காட்டி ஆரத்தி பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்க எடுத்து போய் மெயின் வாசகால் இருக்குது இல்லையா வாசகால் நம்ம வெளியே இருந்து உள்ளே வரம்பாரு மெயின் வாசகால் இருக்குது இல்லையா அந்த வாசகால் மேலே வந்து கட்டி தொங்க விட்ருங்க அந்த அப்படியே அந்த இதால் கட்டி தொங்க விட்ருங்க நூல் ஒன்று கட்டி அப்படியே தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப கீழே விடக்கூடாது அப்படியே திட்டமாக தொங்குற மாரி மேலே கட்டி தொங்க விட்ருங்க தொங்க விட்டுறது நீங்கள் எப்போலாம் படைக்கிறீங்களோ அப்போலாம் வந்து அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டுங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இது போல டைமில் படிப்பீங்க இல்லையா அது போல நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ வசியமாகும் போகிற தெய்வம் கூட இந்த வெள்ளை வெள்ளை இருக்கிற செடி வேறு இந்த வசம்பு இந்த அரச அரச மரத்தோட வேறு இருக்குது இல்லையா இதனால் வந்து அந்த தெய்வ வசியம் உள்ளே ஈர்த்து கொடுக்கும் தெய்வம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பிக்கும் தீய சக்தி ஏதாவது இருந்தாலும் எல்லாம் வெளியே போயிடும் தீய சக்தி போயிட்டாலுமே தெய்வம் உள்ளே வந்தாலுமே தீய சக்தியெல்லாம் வெளிவடிப்படும் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம்லாம் எல்லா கஷ்டமும் தேர்ந்துடும் கஷ்டங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரீங்க நான் தெய்வம் உள்ளே வந்தாலுமே நம்மளுக்கு வந்து பணம் காசு சேர ஆரம்பிக்கும் கஷ்டங்கள்லாம் போய் நல்ல நிலமைக்கு நம்ம வர அளவுக்கு வழியை உருவாக்கி கொடுப்போம் இது வந்து அந்த காலத்துலேயே செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த முடிச்சு வந்து எத்தனை மாதம் இருக்கலாம்னா கரெக்டாக வந்து ஒரு ஒன்பது மாதம் கட்டி தொங்க விடலாம் அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து போயிட்டு அவுத்து எடுத்து போய் தண்ணியில் போட்டு புதுசாக போல் ரெடி பண்ணிக்கலாம் அப்படி மிஞ்சி போனால் ஒரு வருஷம் வேலை செய்யும் இந்த இது வசம்பும் அந்த வேறு வச்சு கட்டுறோம் இல்லையா அந்த வேறு இந்த வசம்பும் வந்து ஒரு வருஷம் வேலை செய்யும் ஒன்பது மாதம் தான் டைம் இதுக்கு ஒன்பது மாசம் முடிஞ்சேனா இது எடுத்துமே தண்ணியில் எங்க ஓடுற தண்ணியில் போட்டுட்டு புதுசா மறுபடியும் ரெடி பண்ணி நீங்க கட்டி தொங்க விட்டுருங்க தொங்க உங்களுக்கு வந்து எல்லா கஷ்டமும் தீரும் படிப்படியாக வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனாக உங்களுக்கு வீட்டில் வந்து உருவாக்கி கொடுக்கும் தெய்வ நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் சண்டை சச்சிரை வந்தா கூட அந்த சண்டை சச்சிரவலாம் சரி பண்ணி கொடுக்கும் பெருசா வர சண்டை வந்து சின்னதா முடிஞ்சிடும் அதே போல் வந்து பெருசா ஒரு கஷ்டம் உங்க வீட்டுல நடக்க போனா ஒரு பெரிய பெருசா எதாவது நடக்க போகுதுன்னா அதை வந்து சின்னதாக அப்படியே ஆக்கி ம மறைச்சி கொடுத்துரும் கொஞ்சம் சின்னதாக இப்போ நடக்கிற மாரி பா காட்டி கொடுக்கும் தலைக்கு இப்போ வந்தது தலைப்பாவோட போதும்னு சொல்லுவாங்க இல்லையா அது போல் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் பெரிய பெரிய கஷ்டத்தெல்லாம் வந்து விலைக்கு விட்டுரும் நீங்கள் நான் சொன்னபடி செய்யுங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த வசம்பை வந்து நல்லா தண்ணியில் நின்று நினைக்கக்கூடாது அந்த ரெண்டு பேரை மட்டும்தான் தண்ணியில் நினச்சி அழைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த வே இது வசம்பை கூட வச்சு கட்டணும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இதை வந்து ஒன்பது மாதம் ஒரு வருஷம் வச்சுருக்கலாம் நீங்கள் வாசக்கலை கட்டி தொங்க விட்றது அதே போல் வந்து இந்த இதை செய்யும்போது வந்து நீங்கள் வந்து கவிச்சை சாப்பிடாமல் செய்யணும் கவிச்ச சாப்பிடாமல் இருக்கலாம் சாப்பிடாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அதே போல் வந்து தலை குளிக்கிற வேலை பெண்கள் இருந்தால் குளி இந்த மாத விடா இருக்குது இல்லையா அது அதுபோல் டைமில் இதை செய்யக்கூடாது அந்த இதெல்லாம் வச்சு கட்டக்கூடாது அதுபோல் இருந்தால் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நாள் போனதுக்கப்புறம் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் கழிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம் இல்லை வீட்டில் யாருன்னா ஒரு ஆண் உங்களுக்கு வீட்டில் ஆம்பளை இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லலாம் நீங்கள் செஞ்சு கட்டுங்கன்னு நீங்கள் போல் செஞ்சு கட்டிட்டு நீங்கள் வந்து வாரம் வாரம் படைக்கிறத வந்து நீங்கள் தொடச்சியாக படிச்சுட்டு வாங்க வந்தீங்கன்னா எல்லாமே வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் இப்போ வந்து தெய்வம் மட்டும் வராது இது வர வரது இல்லாமல் ஜனமும் நம்ம வீட்டுக்கு வந்து வசியமாகுவாங்க சொந்த பந்தம் எதிர் வீட்டுக்கார் பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாமே வேண்டியவங்க உறவு நிறையெலாம் முதல்லாம் வந்து வராமல் போகாமல் இருப்பாங்க நம்ம வீட்டுக்கு அவங்க இதை கட்டுனதுக்கப்புறம் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வர வைக்கும் அவங்க வந்து போவாங்க நம்ம வீட்டுக்கு வரவங்க நல்லவங்களாம் நம்ம வீட்டுக்கு வர அளவுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாத இருக்கிறவங்களும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கும் அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டை வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நம்மளுக்கு அவங்களுக்கு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் நம்ம பக்கம் வர அளவுக்கு இந்த வசம்பும் அந்த எல்லாமே வச்சு கட்டிக்கிற பொருள் எல்லாமே இதை நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பற்றி நலம்பருங்க நன்றி வணக்கம்